வணக்கம். குருவே சரணம். பண்டிட் எம்ஜிபி. ஜாதகத்துல சதுர்கேந்திர யோக ஜாதகம்னு ஒரு அமைப்பு இருக்கு. பொதுவா லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 இது சதுர்கேந்திரம். இது 50% வேலை செய்யும். இதே ராசியிலிருந்து சந்திரன் என்ற இடத்துல இருந்து 1, 4, 7, 10 இது 50% வேலை செய்யும். சூரியன் என்ற இடத்திலிருந்து 1, 4, 7, 10 இது 25% வேலை செய்யும். இதெல்லாம் சதுர்கேந்திர யோக ஜாதகங்கள்னு பொதுவான ஒரு அமைப்பு. பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி உள்ள 12 ராசிகளில் மீன ராசி, மிதுன ராசி, கன்னியா ராசி, தனுஷு ராசியில உலகத்துல யாருடைய ஜாதகங்களாக இருந்தாலும் இந்த 4 ராசியிலையும் கிரகங்கள் இருந்துச்சுன்னா பொதுவான சதுர்கேந்திர யோக ஜாதகம். அந்த மாதிரி 4 ராசியிலையும் கிரகங்கள் உள்ள மனிதர்கள் எவ்வளவு ஏற்றத்தாழ்வை சந்தித்தாலும் இறுதியிலே அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்கும். இதை நான் கடந்த 42 வருடங்களாக பார்த்து வந்துள்ளேன். 1983 முதல் இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்களை ரூத்துல 2 ஜாதகம் தான் இப்படி அமையும். இந்த மீன ராசி, மிதுன ராசி, கன்னியா ராசி, தனுஷு ராசியில உள்ள கிரகங்கள் இருந்தால் அது பொதுவாக சதுர்கேந்திர யோக அமைப்பு என சொல்லப்படும். சதுர்கேந்திரம்னா ஒரு கட்டடத்துக்கு 4 தூண் இருந்துச்சுன்னா மேலே எத்தனை பில்லர் வேணாலும் ஏற்றிக்கிட்டே போகலாம். 4 பில்லர் அது ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எத்தனை கட்டடம் வேணாலும் ஏற்றலாம். இதான் அந்த சதுர்கேந்திரம்னு சொல்றது. இது ஏன் இன்னைக்கு இதை பதிவிடுறேன்னா, இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பட்டுச்சேலை உற்பத்தியாளருடைய ஜாதகத்தை பார்த்தேன். அந்த ஜாதகத்துல அவர் கன்னியா லக்னம், தனுசு ராசி, மீனத்திலையும் அவர் கிரகங்கள் இருக்கு, மிதுனத்திலையும் கிரகங்கள் இருக்கு, தனுசுலையும் இருக்கு, கன்னியா லக்னத்திலையும் இருக்கு. பாரம்பரியமோ பட்டுச்சேலை உற்பத்தியாளர்கள். அதனால இந்த நேரத்துல இந்த யோகத்தை பத்தி இங்க பதிவிட்டு இருக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நீங்க உங்க ஜாதகத்தை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல என்ன சுபயோகங்கள் இருக்கிறது, அந்த சுபயோகங்கள் ஏன் வேலை செய்யவில்லை, என்ன அசுபயோகங்கள் அந்த சுபயோகங்களை தடுக்கிறது அப்படிங்கிற விபரம், உங்க ஜாதகத்தில் உள்ள விதி, மதி, கதி என்ற அமைப்பு ரீதியாக உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து தெளிவான பலன் பெற வேண்டுமாயின் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறை சக்தியின் அருளாலும் அந்த இறை சக்தி எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.